ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இறைவனுடைய அருள் நம் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இட்லிக்கு ஒரு அருமையான கத்தரிக்காய் கொத்சு இன்றைக்கி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. இது பெரும்பாலும் ஹோட்டலில் தான் நம்ம போய் சாப்பிட்ருக்கோம். வீட்டில் ரொம்ப ஈஸியாக ஸ்பீடாக செஞ்சிடலாம், குக்கர்லேயே செஞ்சிடலாம். வாங்க பார்க்கலாம். கத்தரிக்காய் கொத்துக்கு உருளைக்கிழங்கு ஒன்று சேர்த்து செஞ்சு பாருங்கள், அருமையான சுவையாக இருக்கும். வாங்க இப்போ செய்ய ஆரம்பிக்கலாம். குக்கரில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டோம். கடுகு உளுந்து ஒரு டீஸ்பூன் நல்லா பொரிய விட்டுருங்க. 2 காஞ்ச மிளகாய், 2 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கிட்டோம். கொஞ்சம் வறுத்துட்டு அது கூட கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்தாச்சு, அதையும் கொஞ்சம் வறுத்துக்கலாம். பொடிசாக நறுக்குன தக்காளியை சேர்த்துட்டு வதக்கிக்குவோம். 3 பெரிய வெங்காயத்தை கொஞ்சம் மீடியம் சைஸில் நறுக்கியிருக்கோம், அதையும் சேர்த்து வதக்கிடலாம். பூண்டு பல் 4 சேர்த்தாச்சு. கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம லைட்டாக வதக்கி விட்டுடலாம். இப்போ நம்ம இது கூட ஒரு உருளைக்கிழங்கை நறுக்கி சேர்க்க போகிறோம். இதுதான் இந்த கொத்துக்கு ரொம்ப சுவையை கொடுக்கக்கூடியது. அந்த உருளைக்கிழங்கை சேர்த்துட்டு நம்ம நறுக்கி வச்சுருக்க கத்திரிக்காயையும் ஒரு அரை கிலோ அளவு அந்த கத்திரிக்காயையும் நம்ம சேர்த்துடலாம். இப்போ இது கூட நம்ம மசாலாக்கள்லாம் சேர்க்க போகிறோம். பார்த்திங்கன்னா சாம்பார் பொடி ஒரு 2 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் ஒரு அரை டீஸ்பூன், பெருங்காயம் 1/4 டீஸ்பூன். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம ஒரு வதக்கு வதக்கிடலாம். இப்போ கொத்தமல்லி இலைகளை இது கூட நம்ம சேர்த்துக்கிறோம். கொத்தமல்லி இலைகளை சேர்த்துக்கிட்டு இது கூட ஒரு அரை கப் அளவு தண்ணி சேர்க்குறோம். அரை கப் அளவு தண்ணி சேர்த்த பிறகு குக்கரை க்ளோஸ் பண்ணிடலாம். குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு 2 விசில் வைங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் சிம்லையே ஒரு 5 நிமிஷம் வச்சுட்டு ஓப்பன் பண்ணுங்கள், போதும். அருமையாக பாருங்கள், நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ இதுக்கு மேலே நம்ம ஸ்மாஷர் ஏதாவது பொட்டேட்டோ ஸ்மாஷர் இருந்தால் அதை வச்சோ, இல்லை மத்து இருக்கும் இல்லையா, அது மாதிரி ஏதாவது இருந்தால் அதை வச்சு நம்ம நல்லா ஸ்மாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அதில் உள்ள தண்ணியை நம்ம எடுத்திருந்தோம். இப்போ அந்த தண்ணியையும் இதில் சேர்த்துக்கிட்டோம். சேர்த்துக்கிட்டு நல்லா கிண்டி விடுங்க. உங்களுக்கு கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா தண்ணியாகவும் எடுத்துக்கலாம். இட்லிக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். சிலர் இந்த கொத்சில் புளி சேர்ப்பாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா புளி கரைசல் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி இருந்தாலே ரொம்ப அருமையாக இருக்கும். பாருங்கள், இட்லி அருமையான மெது மெதுவான சாஃப்டான இட்லிக்கு ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த கொத்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். நமக்கு டெய்லி சட்னி செஞ்சு போர் அடிக்கும் போது ஒரு சேஞ்சுக்காக இந்த கத்திரிக்காய் கொத்சை செஞ்சு பாருங்கள். ரொம்ப அருமையாகவும் இருக்கும். ரொம்ப ஈஸியான மெத்தடில் நான் சொல்லியிருக்கேன். குக்கரில் எல்லாத்தையுமே வச்சு வதக்கிட்டு நீங்கள் ஒரு 2 விசில் வச்சு இறக்குனீங்கன்னா அடுத்து நம்ம அதை கொஞ்சம் ஸ்மாஷர் வச்சு ஸ்மாஷ் பண்ண போகிறோம். அவ்வளோதான். ரொம்ப ஈஸியான அருமையான சுவையான ஒரு ரெசிபி செஞ்சு பாருங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல ரெசிபியோடு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.